panithuligal பதினைந்தாவது மூல உபதேசமான ஞானஸ்நானம், ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மரித்தும் பிழைத்தும். நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ரோமர் ஆறு பதினொன்று. உறைந்து போன நிலையிலும் உயிர் காக்கப்பட்டு பிறகு உறைபனி கரைந்த பிறகு வழக்கம் போல உங்களால் வாழ முடிந்தால் எப்படி இருக்கும்? இப்படித்தான் ஒவ்வொரு ஆண்டும் மரத்தவளையின் வாழ்க்கை சுழற்சியில் நடக்கிறது. நீரிலும் நிலத்திலும் வாழ்கிற இந்த சிறிய பிராணியின் மூளை உட்பட அதன் உடலில் எழுபது சதவிகிதம் உறைந்து போனாலும் உயிர் பிழைக்க முடியும். அது மட்டுமின்றி வெப்பநிலை குறையும் போது மரத்தவளையின் இதயம் நின்று அது சுவாசிப்பதும் நின்று விடுகிறது. ஆனால் வசந்த காலம் வந்து வெப்பம் உண்டானதுமே தவளையின் உறைநிலை கரைந்து மீண்டும் இயல்பான நிலைக்கு திரும்பும். ஏனென்றால் மரத்தவளைகளில் உள்ள சிறப்பு புரதங்கள் அவற்றின் செல்களில் இருந்து பெரும்பாலான தண்ணீரை அகற்றி அதற்கு பதிலாக ஒரு வகை குளுக்கோஸை வைக்கின்றன. அவை தவளைகள் திடமாக உறைந்து போகாமல் தடுக்கின்றன. தவளையின் உடல்கள் மீண்டும் வெப்பமடையும் போது செல்களுக்கு தண்ணீர் திரும்பும். ஞானஸ்நான ஏற்பாடு சுட்டி காட்டுவது போல கிறிஸ்தவனும் ஆவிக்குரிய மரண நிலையையும் பிறகு பிழைக்கிற நிலையையும் அனுபவிக்கிறான். ஞானஸ்நானத்தின் போது தண்ணீரிலிருந்து அவர் கரையேறியதும் அவருடைய உயிர்த்தெழுதலை முன்னறிவித்ததென்று ரோமர் ஆறு வசனங்கள் நான்கு ஐந்தில் வாசிக்கலாம். விசுவாசிகள் ஞானஸ்நானம் பெறும்போது அது பாவத்திற்காக மரிப்பதை அடையாளப்படுத்துகின்றன. ஏன்னா நாம் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டோம் என்று கலாத்தியர் இரண்டு இருபது கூறுகிறது. பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று ரோமர் ஆறு ஆறில் பவுல் கூறுகிறார். சுயத்திற்கு மரிப்பது இன்றியமையாதது. ஏன்னா மரித்தவர்கள் பாவத்திற்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே என்று ரோமர் ஆறு ஏழுல பவுலார் கூறுகிறார். கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம் என்று ரோமர் ஆறு எட்டில் வாசிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். வெளியே செத்தது போல தெரிந்தாலும் மீண்டும் உயிர் பெறுகிற உயிரினங்கள் ஏதாவது ஞாபகப்படுத்தி பார்க்க முடிகிறதா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா பன்னிரெண்டு வசனம் ஐம்பது, இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு, கலாத்தியர் மூன்று இருபத்தேழு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.